வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இன்றைய பதிவில் லைஃப் டிவைன் விரிவுரைகளில் ஒரு பகுதியை நாம் பார்க்க போகின்றோம். பாசிட்டிவாக சிந்திக்க வேண்டும். ஸ்ரீ அன்னையோடு பாசிட்டிவாக இருப்பதோடு மட்டுமின்றி வெளி சூழ்நிலையில் எங்கு நாம் ஆன்மாவை சந்தித்தாலும் இங்கே நாம் பாசிட்டிவாக நடந்து கொள்ள வேண்டும். நாம் அதிகாரம் செய்யும் வேலைக்காரனாக இருந்தாலும் சரி, நம்முடைய நண்பராக இருந்தாலும் சரி, இது பொருந்தும். இம்மாதிரி நேரங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை அதிர்ஷ்டகரமானதாக கூடியவை. வேலைக்காரர்களை நாம் நடத்துவதற்கு நம் வாழ்க்கையில் கிடைக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கலாம். ஸ்ரீ அன்னை விரும்பும் மனோபாவத்துடன் வேலைக்காரர்களுடன் பழகிய சில அன்னை அன்பர்கள் அவருடைய வாழ்க்கையில் ஏராளமான அதிர்ஷ்டத்தை அறிமுகப்படுத்துவதை பார்த்துள்ளோம். ஒவ்வொரு நிமிடமும் உண்மையில் நமக்கு வாய்ப்பாக அமைகிறது. நம்முடைய பர்சனாலிட்டி பல நிலைகளில் இருக்கின்றன. நமக்கு மேல் மட்டம் மற்றும் ஆழமாக இருக்கின்றது. நமக்கு அறிவு இருக்கு, உணர்வு மையம் இருக்கின்றது, அகந்தை இருக்கின்றது. ஸ்ரீ அன்னை வேண்டுமென்று நாம் சொல்லும் பொழுது உண்மையில் நம் பர்சனாலிட்டியில் ஏதோ ஓரிடத்தில் நம்பிக்கை இருக்கிறது என்றுதானே அர்த்தம். நம் முழு பர்சனாலிட்டியிலும் ஸ்ரீ அன்னையை நம்புகின்றோம். ஒரு நாளிலோ அல்லது நம்முடைய ஆயுள் காலத்திலோ நாம் சத்திய ஜீவி பிறவியாக மாற வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை எதிர்பார்க்கவும் இல்லை. நமக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்தால் போதும் என்றுதான் விரும்புகிறார்கள். அதற்கேற்ற அளவிற்கு நம்முடைய மனநிலையும் ஸ்ரீ அன்னைக்கு நாம் வழங்க இருக்கின்றோம். அதற்கேற்ற நிலையில் நாம் நம்மை அவருடைய கைகளில் ஒப்படைத்து அதற்கேற்ற பரிசுத்தத்தை அனுபவிக்க அனுசரிக்க வேண்டும். இதை நாம் செய்கின்றோம் என்பதற்கு அடையாளமாக நாம் வெளிப்படுத்தும் சந்தோஷமாகும். நமக்கு ஸ்ரீ அன்னையோடு இருக்கின்ற உறவின் ஆழம் அதிகரிக்கும் பொழுது அதற்கேற்றபடி நம்முடைய சந்தோஷமும் அதிகரிக்க வேண்டும். சந்தோஷம் அதிகரிக்கும் பொழுது அதிர்ஷ்டமும் தானாக வரும். அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும். வெற்றி பெறுவதற்காக அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு வாட்ச் பார்சல் வந்தது. ஒரு கடையில் அதை டெலிவரி செய்து பணம் வாங்கி தரும்படி அந்த வாட்ச் கம்பெனி அவரை கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் அந்த கடைக்காரரோ தம்மிடம் பணம் இல்லை என்றும் அந்த பார்சலை திருப்பி அனுப்பும்படி சொல்லிவிட்டார். இது பற்றி அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அந்த கம்பெனிக்கு தந்தி அனுப்பினார். ஆனால் கம்பெனியோ இவரையே விற்கும்படி சொல்லி பதில் தந்தி அனுப்பியது. வியாபாரம் பற்றி அவருக்கு ஒன்றும் தெரியாது என்றாலும் அவர் இருந்த ஊர் வியாபாரத்திற்கு பொருத்தமாக இருந்தது. இவருடைய ஸ்டேஷனுக்கு இரு பக்கத்திலும் இருக்கின்ற மற்ற ஊர் ஸ்டேஷன் மாஸ்டர்களை எல்லாம் இவருக்கு தெரியும். ஏனென்றால் தினமும் அவர்களுடன் இவர் தந்தி மூலம் தொடர்பு கொள்கின்றார். ஆகவே அவர்கள் எல்லோரிடமும் தந்தி மூலம் தொடர்பு கொண்டு தன்னிடம் நல்ல விலைக்கு வாட்ச் வாங்கலாம் என்று தெரிவித்தார். ஒரே மாதத்தில் மீண்டும் வாட்ச் அண்ட் கோக்கு எழுதி மேலும் வாட்ச் வேண்டும் என்று கேட்டார். ஒரு வருஷத்தில் அவர் அந்த வேலையை விட்டே விலகி சொந்தமாக வாட்ச் கம்பெனியை ஒன்றை ஆரம்பித்தார். 1900இல் அவருடைய கம்பெனி 5 மில்லியன் பெருமானம் உடையதாக இருந்தது. இப்படிதான் ஸ்ரீ அன்னை அதிர்ஷ்டத்தை எதிர்பாராமல் வாரி அருள்மழையாக பொழிவார். சாதாரணமாக கடை வைத்தவர் அவர் ஸ்ரீ அன்னையின் பக்தர். அவர் அன்னைக்கு அந்த வாட்ச் வேணாம் கம்பெனிக்கு முழுமையாக திருப்பி அனுப்பியிருந்தால் அவர் இன்றைக்கி வாட்ச் கம்பெனிக்கு கம்பெனி நடத்தும் அளவிற்கு அவர் பெரிய அளவில் வந்திருக்க முடியாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீ அன்னையின் சக்தி அவர் மூலம் செயல்பட்டிருக்கிறது. ஸ்ரீ அன்னையை பற்றி கேள்விப்படாதவர்கள் கூட சங்கீதம், விளையாட்டு என்று பல துறைகளில் உச்சிக்கு வருகிறார்கள். நாம் ஏன் வரக்கூடாது? இதற்கான வழிகள் என்ன? நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்குண்டான முழு அறிவு வேண்டும். எல்லா கோணங்களையும் நாம் அதை பற்றி பார்க்க வேண்டும். முழு அறிவு என்றால் நல்லது, கெட்டது, உயர்ந்தது, தாழ்ந்தது என்ற எல்லாவற்றையும் கருத வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் யோசித்து ஆழ்ந்த ஆலோசனை செய்து முடிவு எடுக்க வேண்டும். நேர்மையாக, சுத்தமான முறையாக, பெரும் தன்மையாக, முன் யோசனைகளையும் பரிவும் பணிவும் நிரம்பியதாக இருக்க தெரிய வேண்டும். இவையெல்லாம் முடியாதது என்று சொல்வதற்கில்லை. ஏனென்றால் ஆயிரக்கணக்கான வருடங்களாக சமுதாயம் இவற்றையெல்லாம் பாராட்டி இருக்கிறது. நாம் வெற்றி பெற விரும்பும் ஓரிடத்திலாவது இத்தகைய பண்புகள் வெளிப்படுத்த முயல வேண்டும். நம்முடைய நேரம், எனர்ஜி, சிந்தனை, செயல்பாடு என்று எல்லாவற்றையும் முறைப்படுத்த வேண்டும். தானாக ஏதேனும் நடக்கட்டும் என்று காத்திருக்கக்கூடாது. நம்முடைய முழு முயற்சியை நாம் வெளிக்காட்ட வேண்டும். அதை இடைவிடாது செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய நம்பிக்கை ஸ்ரீ அன்னை பேரில் வைத்து அவரை இடைவிடாது அழைத்தபடி இருக்க வேண்டும். ஒரு மாதத்திற்கு எடுத்துக்கொண்டு சோதனை செய்து பாருங்கள். எதை சாதிக்க விரும்புகிறீர்கள் என்று தீர்மானம் செய்யுங்கள். அதை சாதித்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்று நினைக்கக்கூடிய ஒன்றை தேர்ந்தெடுங்கள்.
இந்த ஒரு மாதத்தில் இவ்விஷயத்தில் முழுமையாகவும் உண்மையாகவும் பணிவாகவும் பெருந்தன்மையுடன் இருப்பதற்கு ஒத்துக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டம் முழுவதிலும் உங்கள் குறிக்கோளை அடைவதற்கு முறையான முயற்சி எடுப்பதற்கும் எந்நேரமும் தயாராக இருங்கள். இப்படி 30 நாட்கள் செலவழித்துவிட்டு அடுத்த 3 நாட்கள் உங்கள் முழு சிந்தனையையும் ஸ்ரீ அன்னையின் பதியுங்கள், ஸ்ரீ அன்னைக்கு பதியுங்கள். அந்த 3 நாட்கள் ஸ்ரீ அன்னையை இடைவிடாது அலையுங்கள். அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்காமல் பொதுவாக உங்கள் வாழ்க்கையை அதிர்ஷ்டமயமாக்கும்படி கேளுங்க. ஒரே வார்த்தையிலே நம்ம பிரார்த்தனை செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.